திருச்சி விமான நிலையத்தில் நடந்த மோதல் வழக்கில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக மாவட்டச் செயலாளர்கள் உள்பட ஐந்து பேர் விடுதலை. திருச்சி விமான நிலையத்திற்கு இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மே பத்தொன்பதாம் நாள் மறுமலர்ச்சி திமுக பொதுச் செயலாளர் வைகோ அவர்கள் வருகை தந்தார். அப்போது, விமான நிலையத்தில் இருந்த நாம் தமிழர் கட்சியினர் வைகோ அவர்களின் கார் சென்ற பிறகு கூச்சலிட்டனர். இதை மறுமலர்ச்சி திமுகவினர் தட்டிக் கேட்க முற்பட்டபோது, இருதரப்பினர் இடையே மோதல் ஏற்பட்டது. இந்த பிரச்சனை தொடர்பாக மதிமுகவினர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் நடந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. இருதரப்பினரின் மோதலால் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்பட்டதாக, இரு கட்சியினர் மீதும் விமான நிலைய காவல் துறையினர் வழக்கு பதிந்தனர். இந்த வழக்கு இரண்டாவது கூடுதல் திருச்சி மாவட்ட முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் நடந்து வந்தது. கடந்த ஏழு வருடங்களாக நடந்த வழக்கு விசாரணையில் திருச்சி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்திற்கு வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மறுமலர்ச்சி திமுக திருச்சி மாநகர் மாவட்டச் செயலாளர் வெல்லமண்டி சோமு, திருச்சி தெற்கு மாவட்டச் செயலாளர் மணவை தமிழ்மாணிக்கம், அரசியல் ஆய்வு மைய உறுப்பினர் பெல் ராசமாணிக்கம், மணப்பாறை வடக்கு ஒன்றியச் செயலாளர் சுப்பிரமணியன், முன்னாள் பகுதிச் செயலாளர் பிரபாகரன் ஆகியோர் வருகை தந்தனர். வழக்கில் மூத்த வழக்கறிஞர் ஓம்பிரகாஷ், வழக்கறிஞர் ஷீலா ஆகியோர் நேர்நின்று விசாரணைக்கு உதவினார்கள். வழக்கு விசாரணை முடிவுற்ற நிலையில், ஜூலை பத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து சனிக்கிழமை இன்று காலை இந்த வழக்கின் தீர்ப்பு வழங்கப்பட்டது. வழக்கில் குற்றம் சுமத்தப்பட்ட பத்தொன்பது பேரையும் விடுதலை செய்து நீதிபதி உத்தரவிட்டார். இதனையடுத்து வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட மறுமலர்ச்சி திமுக மாநகர் மாவட்டச் செயலாளர் வெல்லமண்டி சோமு, திருச்சி தெற்கு மாவட்டச் செயலாளர் மணவை தமிழ்மாணிக்கம் ஆகியோருக்கு ஏராளமான மதிமுகவினர் இனிப்பு வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.
பொதுச் செயலாளர் தலைவர் வைகோ அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தலைநகர் சென்னையிலிருந்து திருச்சி விமான நிலையத்திற்கு அவர்கள் தஞ்சையில் நடைபெறுகிற திருமண விழாவிற்கு பங்கேற்பதற்காக வந்தார்கள். நாங்கள் திருச்சி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநகர் மாவட்ட செயலாளர் அண்ணன் வெல்லமண்டி சோமருடைய தலைமையில் நூற்றுக்கும் அதிகமானவர்கள் கூடி நின்று எங்கள் தலைவர் வைகோ அவர்களை வாழ்க கோஷமிட்டு வரவேற்றோம். அப்படி இருக்கிற சூழலில் அதே விமானத்தில் நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக இருக்கிற சீமான் அவர்களும் வந்தார்கள். அப்படி வருகிற போது நாங்கள் அமைதியாக எங்கள் தலைவர் வைகோ அவர்களை பார்த்து வாழ்க கோஷமிட்டு நாங்கள் சொல்கிற நேரத்தில் சீமானை வரவேற்க வந்த இடத்தில் சீமான் கட்சி தோழர்கள் அங்கே ஏதோ சுகர் பேஷண்ட் போகிறது என்று எங்கள் தலைவரை இழித்தும் பழித்தும் பேசினார்கள். அதை கழக கொடிகளோடு வருகை வந்திருந்த எங்கள் கட்சி தோழர்கள் கவனித்துவிட்டு அந்த இடமே போர்க்களம் போல நாங்கள் எதிர்கொள்ளுகிற சூழல் வந்தது. எங்கள் தலைவர் வைகோ அவர்களை பார்த்து நீண்ட நெடிய போராட்ட வரலாற்றினுடைய பிதாமகனாக இருக்கிற தலைவர் வைகோவை எப்படி நீங்கள் இழித்தும் பழித்தும் பேசலாம் என்று எங்களோடு இருக்கிற அந்த நம்முடைய மணப்பாறை வடக்கு ஒன்றிய செயலாளர் சுப்பிரமணியன், அதே போல ஜங்ஷன் பகுதியினுடைய முன்னாள் செயலாளர் நம்முடைய பிரபாகரன், அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினர் பெல் ராஜமாணிக்கம் உள்ளிட்ட எல்லோரும் சேர்ந்து நூற்றுக்கணக்கானவர்களும் அங்கே சண்டையிட்டார்கள். அந்த சூழ்நிலையில் நாங்கள் அண்ணன் சோமு அவர்கள் பெயரில் நாங்கள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் ஒரு வழக்கு கொடுத்திருந்தோம். இது மாதிரி சீமான் போன்றவர்கள், சீமானோடு இருக்கக்கூடிய கட்சி தோழர்கள் சீமான் வந்து வருகிற போது எங்கள் தலைவரை நாகரிகம் இல்லாமல் அநாகரிகமாக பேசினார்கள். இதனால் இந்த பிரச்சனை ஏற்பட்டது. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஏ ஒன்னாக சீமான் அவர்களின் மீதும் அவருடைய தோழர்கள் மீதும் நாங்கள் வழக்கு தொடுத்திருந்தோம். அது அரசு தரப்பு போதிய சாட்சிகள் இல்லாத காரணத்தினால என்னவோ தெரியல, இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஏர்போர்ட் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடியவர்கள் பொது சொத்துக்கு சேதம் விளைவித்ததாகவும் பொது அமைதிக்கு குந்தகம் விளைவித்ததாகவும் சொல்லி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதும் நாம் தமிழர் கட்சியின் மீதும் சேர்த்து ஒரு வழக்காக இந்த பொது வழக்காக நடத்தினார்கள். இந்த ரெண்டு வழக்குகளுக்குமே எங்களுக்கு துணை நின்றவர்கள் திருச்சியிலே புகழ்பெற்ற வழக்கறிஞராக இருக்கிற வழக்கறிஞர் அண்ணன் ஓம் பிரகாஷ் அவர்களும் அதே போல சகோதரி சீலா அவர்களும் தொடர்ந்து எங்களுக்காக பல்வேறு இன்ப துன்பங்களை எல்லாம் தூக்கி எறிந்துவிட்டு இந்த வழக்கை அவர்களுடைய சொந்த வழக்காக எடுத்து எங்களுக்கு நடத்தி தந்திருக்கிறார். ஆகவே தான் ஏழாண்டு நடைபெற்ற இந்த வழக்கு இன்னைக்கு அண்ணன் வெல்லமண்டி சோமு தான் ஏ ஒன், நான் ஏ டூ. நாங்களாம் என்ன ம மகிழ்ச்சியோடு வந்தோம் என்று சொன்னால், வெளியில் அதிகமான நாட்கள் இருந்திருக்கிறோம். எங்கள் தலைவருக்கும் சிறை வந்து புதிதல்ல, எங்களுக்கும் புதிது கிடையாது. ஒரு இடைவெளி கிடைக்கும், ஒரு தண்டனை கொடுத்தாங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் இருபது நாள் சிறைக்கு போகலாங்கிற மகிழ்ச்சியோடு தான் வந்தோம். காரணம், அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையேன்னு நெல்லையில் இருக்கக்கூடிய பாரதி பாடினால், அதே நெல்லையில் இருக்கக்கூடிய தாமிரபரணி நாயகனாக இருக்கிற எங்கள் தலைவர் வைகோ அப்படித்தான் எங்களை வளர்த்திருக்கிறார். ஒவ்வொரு முறை திருச்சி எம்பி அண்ணன் துரை வைகோ திருச்சிக்கு வருகிற போது அண்ணன் இந்த வழக்கு என்னாச்சுன்னு கேட்பார் அக்கறையோடு. அண்ணன் சோமு அவர்கள் சொன்னார், நான் அறியாத பருவத்திலேயே நான் முத்தரசனூர் வெடி வெடிகுண்டு வழக்கை சுமந்தவன், இது ஒன்றும் சாதாரண வழக்கு தானே என்ன, இல்லைண்ணா கொஞ்சம் வயது அதிகமாகிவிட்டது, இப்போது உங்கள் உடல்நலன் க பிரச்சனை இருக்கிறது, தொடர்ந்து நீங்கள் கோர்ட்டுக்கு போகிறத பார்க்குறப்ப சங்கடமாக இருக்குன்னு மனிதாபிமானத்தோடு ஒவ்வொரு முறையும் அண்ணன் துரை வைகோ அவர்கள் விசாரிப்பார்கள். ஆனால் நாங்கள் இன்றைக்கு மகிழ்ச்சியாக வந்தோம். இந்த மகிழ்ச்சி ஒரு சற்று நேரத்திலேயே கொஞ்சம் மாறிடுச்சு. காரணம், இந்த வழக்கில் நாங்கள் குற்றவாளிகள் என்று சொல்லி சிறைக்கு அனுப்பிச்சிருந்தால் மகிழ்ச்சியாக இருந்திருப்போம். மாறாக அனைவரும் விடுதலை என்று சொன்னார்கள். அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? நாங்கள் முறையாக எங்களை வார்ப்பித்த வழக்கறிஞர்கள் அண்ணன் ஓம் பிரகாஷ் அவர்களும் சீலா அவர்களும் பள்ளிக்கூடத்துக்கு வருகிற மாணவர்களைப் போல எங்களை முறையாக இந்த வழக்கு மன்றத்துக்கு நேர் நிற்க வர சொல்லியிருக்கிறார்கள். இதை நீதிபதிகள் எப்போதுமே அவர்கள் எப்போது எப்படி நடந்து கொள்கிறார்கள், இவர்கள் எப்படிப்பட்டவர்கள், ஆக எங்க ஐந்து பேரினுடைய நன்னடத்தை சான்றுதான் நாம் தமிழர் கட்சிக்கும் சேர்ந்து விடுதலை பெற்று தந்திருக்கிறது என்று நான் சொல்லுகிறேன். ஆகவே அந்த தீர்ப்பு அப்படி கிடைத்திருக்கிறது. எங்கள் இந்த தீர்ப்புக்காக வாதாடிய வழக்கறிஞர் அண்ணன் ஓம் பிரகாஷ் சீலா அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பினை இந்த மறுமலர்ச்சி திமுகவில் இருந்ததனால தான் எங்களுக்கு கிடைத்தது. ஆகவே தலைவர் வைகோ அவர்களுக்கும் திருச்சி எம்பி அண்ணன் துரை வைகோ அவர்களுக்கும் தொடர்ந்து நாங்கள் வழக்கு மன்றங்களுக்கு வருகிற போது எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்ட மறுமலர்ச்சி திமுக தோழர்கள், அதே போல மாநகர மாவட்டத்தில் அதிக அளவில் தோழர்கள் தொடர்ந்து வந்தார்கள். அந்த கழக தோழர்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.